ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் ஆயிரத்தி அறுநூத்தி பதினொன்று, இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை. ஞான வேலி கொண்ட ஆறுமுக அரங்கனே, ஞானிகள் துணை கொண்ட ஞான தேசிகனே, வானவர்கள் மெச்சி உன்பால் வல்லமையோடு துணை நிற்க தருமம் அருளுகின்ற அருளுகின்ற குருராஜனே அரங்கனே, அகிலமதில் உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் வரமென ஞான அறிவுரை ஆசி வழங்குவேன். சோபகிருது சால் திங்கள் தன்னில். சோபகிருது வருடம் மாசி மாதம் பதினாலாம் நாள் இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை. தன்னிலே அரங்கனோடு ஆறுமுகன் யான் தக்கபடி உடனிருந்து அற்புதம் நடத்துகின்றேன். மண்ணுலகம் நல்ல மாண்பையும் மகத்துவம் மிக்க மக்களையும் அடைய இன்பமுறை எங்கும் அமைதி பாதுகாப்பு எல்லையில்லாத ஞான ஆட்சி நிகழவும் நிகழவும் அரங்கன் அவதாரத்தின் நீதி நெறி குன்றாத வண்ணம் நில உலகம் தரும சக்தியோடு வாழ பெருமைப்பட அன்னதான கிளைகள் பேருலகில் அரங்கன் தொண்டர்களாக உருவாக்கி இனிதே இனிதே தருமத்தை வளர்க்கின்றேன். எங்கும் சுத்த சைவ நெறிப்பட கனி வேலவன் யானே முன்னின்று வழி நடத்த கருணையோடு தொண்டுகளை வளர்க்கின்றேன். வளர்க்கின்ற இந்த சேவையின் மூலமாக வையகத்தில் ஒரு மாற்றம் நிகழக்கூடும். தளர்வின்றி அனைவரும் ஞானிகளாக தவசி அரங்கன் வழிகாட்டல் மூலமாக. ஆகவே உலக மாற்றம் நிகழ்த்த அரங்கன் மகா ஞான படைகளாக உருவாகி மிகைப்பட சடுதி மாற்றத்தை மேலான உலக மாற்றமாக நிகழ்த்தி நிகழ்த்தி ஞான ஆட்சி நில உலகம் தானாய் நடந்தேற அகிலமதில் ஆறுமுகன் அருள் புரிவேன். அருளிய ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.